ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய். அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி அறுபத்தி ஆறாவது சிறப்பு பதிவு ஞானப்பாதை காட்டும் திருவடிசூலம் ஞானபுரீஸ்வரர் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களுடன் அவரது சேனல் யூடியூபில் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்கள் கூறியுள்ளேன். அதன் பதிவானது லிங்கில் உள்ளது. தேவைப்படுவோர் அதையும் பார்த்து விவரங்கள் அறிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். திரிசூலம் என்பது சிவனின் ஆயுதம். மகாகாளி, துர்க்கை போன்ற அவதார தெய்வங்களும் உலகின் தீமைகளையும் தீய சக்திகளையும் இதன் மூலம் அழித்து ஒழுங்கை நிலைநாட்டவும் நல்லோர்க்கு உதவவும் பயன்படுத்துகின்றனர். மேலும் திரிசூலம் என்பது ஆதிசிவனின் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற வரம்பற்ற சக்திகளையும் பூமி, பாதாளம், சொர்க்கம் ஆகிய மூ உலகங்களின் மேல் அவருக்குண்டான ஆதிக்கத்தையும் குறிக்கிறது. மேலும் உலகில் நம் துன்பங்களுக்கு காரணமான அகங்காரம் என்ற ஆணவம், பற்று என்கின்ற கன்மம், மாயை என்ற மூன்று அசுர சக்திகளிடம் இருந்து ஒரு மனிதனின் ஆத்மாவை மீட்டெடுத்து முக்திக்கான நல்வழி பாதையை காட்டும் ஞான ஆயுதமாகவும் திரிசூலம் விளங்குகின்றது. இதற்காக பசுக்களாகிய உயிர்களை நல்வழியில் மேய்க்கும் இடையனாக எழுந்தருளி தன் திருவடி அபயம் மூலம் ஞான பாதையை காட்டியதாலேயே இப்போது நாம் காணப்போகும் இந்த திருத்தலம் திருவடிசூலம் என்று பெயர் பெற்றுள்ளது. மேலும் இடைச்சுரநாதர் என்றும் இறைவன் அழைக்கப்படுகிறார். அதற்கு இருவேறு காரணங்கள் உண்டு. அவற்றை பார்ப்பதற்கு முன்னர் முதலில் கோவில் எங்கிருக்கிறது என்பது குறித்த விவரத்தை பார்ப்போம்.
சென்னையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இத்திருக்கோவில் செங்கல்பட்டுக்கும் திருப்போரூருக்கும் இடையிலான பாதையில் அமைந்து உள்ளது. இந்த கோவில் அமைந்துள்ள கிராமம் ஒரு அழகிய மலைகளுக்கும் காடுகளுக்கும் இடையிலான இடத்தில் இருப்பதால் இடைச்சுரம் என்று அழைக்கப்படுகிறது. தவிர சைவ சமய குரவர் திருஞான சம்பந்தருக்கும் இறைவன் இடையனாக வந்து வழிகாட்டி இடையிலேயே மறைந்ததால் இடைச்சுரநாதர் என்ற திருப்பெயரும் பெற்றார். இத்திருக்கோவில் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை மற்றும் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையே திறந்து இருக்கும். ஆகையால் மற்ற சமயங்கள் சென்று தரிசிக்க இயலாமல் ஏமாற வேண்டாம். இப்போது முக்கியமான தல வரலாறுக்கு வருவோம். ஒரு காலத்தில் இந்த இடம் வில்வ மரங்களால் சூழப்பட்ட அடர்ந்த காடாக இருந்தது. இங்கு பசுக்களை மேய்த்து வரும் ஒரு இடையன் ஏன் ஒரு பசு மட்டும் முன்பு போல் போதுமான பால் தரவில்லை என்று அதை கண்காணித்தான். அது அடர்ந்த புதர்களில் சென்று தானே ஓரிடத்தில் பால் சொரிந்தது. அது கண்டு வியப்புற்ற மேய்ப்பன் ஊர் மக்களிடம் தெரிவிக்க அவர்கள் அந்த புதர்களை அகற்றி பார்க்க அங்கு ஜெகஜெகவென்று பிரகாசிக்கும் திவ்ய சுரூபமாக ஓர் அற்புத மரகத லிங்கம் சுயம்பாக எழுந்தருளியிருப்பது கண்டு அதிசயித்தனர். அதன் பின்னரே அன்னை பார்வதி தேவியே காமதேனு பசு போல் உருக்கொண்டு வந்து அந்த மரகத லிங்கத்தை வழிபட்டு வந்தது அவர்களுக்கு தெரிய வந்தது. ஆகவே நல்லறிவும் ஞானமும் நல்கும் புத பகவானுக்கு உகந்த பச்சை வண்ண மரகத லிங்கத்திற்கு ஞானபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரும், கோவாக அதாவது பசுவாக வந்த பார்வதி அன்னைக்கு கோவர்த்தனாம்பிகை என்ற திருப்பெயரும் வைத்து அதன்பின் ஒரு சிறு கோவிலை கட்டி வழிபட்டு வந்தனர். தற்போதுள்ள ராஜகோபுரம் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்றாலும் பழங்கால கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது ஆகும். சோழ மன்னர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்கள் தங்கள் கல்வெட்டுகளில் நிலக்கொடை, நிரந்தரமாக விளக்குகளை எரிக்கும் கொடை பற்றி கூறியுள்ளனர். மற்றும் குலோத்துங்க சோழனின் பங்களிப்பும் உண்டு. ஞானத்துக்கு அதிபதியானவரை தரிசிக்க ஞானமே உருவாக கொண்ட சனத்குமாரரும் பேரிலேயே ஞானத்தை கொண்ட திருஞான சம்பந்தரும் வெவ்வேறு காலகட்டங்களில் இங்கு வந்தனர். இப்போது சனாதனம் என்றால் என்னவென்றே புரியாமல் பலரும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அந்த உண்மையான ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை தோற்றுவித்தவர் சனகாதி முனிவர்களான சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர் என்ற நால்வரில் ஒருவரான சனத்குமாரர்தான். இவர் இங்கு வந்து மரகதலிங்க தரிசனமும் ஞானோபதேசமும் இறைவன் அருளால் பெற்றார். இவர்கள் நால்வரும் பிரம்மாவின் மானச புத்திரர்கள் ஆவர். அதாவது மனதில் இருந்து தோன்றியவர்கள். தெற்கே அமர்ந்து மௌன குருவாக, குரு தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்தடியில் அமர்ந்து ஆதிசிவன் உபதேசிக்க இவர்கள் நால்வரும் எவ்வாறு ஞானம் பெற்றார்கள்? இவர்கள் மூலமே மகாவிஷ்ணுவின் முக்கிய மூன்று அவதாரங்களான நரசிம்மர், ராமர், ஸ்ரீகிருஷ்ணர் அவதாரங்கள் உதயமாகின போன்ற விஷயங்களை சனாதன தர்மசீலர்கள் சனகாதி முனிவர்கள் பதிவு இருநூற்றி நாற்பத்தி நான்கில் நீங்கள் காணலாம். சனத்குமாரர் மக்களுக்கு செய்த முக்கிய போதனையானது ஆத்மா பற்றியது. ஒருவனது உண்மையான சுயம் ஆத்மாவே ஆகும். தான் ஒரு ஆத்மா என்பதை உணர்ந்து கொள்பவன் மரணத்தை கண்டு அஞ்ச மாட்டான். நோய்கள் பீடித்தும் வருந்த மாட்டான். துன்பங்கள் எத்தனை வந்தாலும் அவற்றை மனமாற ஏற்றுக்கொள்வான். உண்ணப்படும் உணவு தூய்மையானதாக இருந்தால் மனம் ஆன்மாவும் தூய்மை அடையும். அப்போது அவனால் முற்பிறவிகளையும் அறிந்து கொள்ள இயலும். முட்டாள்களும் அஞ்ஞானிகளுமே ஆயிரம் விஷயங்களுக்கு அஞ்சுவர், எதிர்வினை புரிவர். ஆனால் தான் ஆத்மாவே உடல் அல்ல என்பதை உணர்ந்த மனிதன் எந்தவித எதிர்விளைவுகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவான். அப்படிப்பட்ட மனிதனுக்கு அவன் சுற்றியிருக்கும் இடமே புனிதமானதாக அமையும். இயற்கையும் கைகட்டி சேவகம் புரியும் என்று மகத்துவம் வாய்ந்த உபதேசத்தை மக்களுக்கு புரியும் வண்ணம் எடுத்துரைத்த சனத்குமாரரின் தவ மற்றும் புனித அதிர்வுகள் அக்கோவிலில் இன்றும் உள்ளன. அவை ஞானபுரீஸ்வரரையும் கோவர்த்தனாம்பிகையையும் தரிசிக்கும் போது அவர்கள் ஆசிகள் மூலம் புண்ணிய அதிர்வலைகளை பரப்புகின்றன. அடுத்து திருஞான சம்பந்தர் கதைக்கு வருவோம். குழந்தை துறவியாக இருந்த திருஞான சம்பந்தர் பல சிவன் கோவில்களுக்கு நடந்தே யாத்திரை மேற்கொண்டிருந்தார். ஒரு நாள் அவருக்கு சோர்வும் பசியும் மிக அதிகமாக இருக்க கொளுத்தும் வெயிலையும் தாங்காமல் மிக்க தளர்வடைந்து இருந்தார். அப்போது இறைவன் அவருக்கு உதவ புறப்பட்டதைக் கண்ட அம்பிகையும் அவருடன் செல்ல விரும்ப, இறைவன் தான் தனித்தே மாறுவேடத்தில் செல்ல விரும்புவதாகவும் தேவியின் ஞானப்பாலை உண்டதால் ஞான குழந்தையாக உருவெடுத்த திருஞான சம்பந்தர் தன் தாயை உடனே இனம் கண்டு கொள்வார் என்றும் கூற, அம்பிகை தான் புறப்பட முன்வைத்த ஒரு காலை முன்னோக்கியும் மற்றொரு காலை பின்னோக்கியும் வைத்து வேறெங்கிலும் இல்லாத வண்ணம் நின்ற கோலத்தில் காட்சி அருளுகிறார். தீயன அளித்து நல்லன தரும் எண்ணத்துடன் பசுக்களாகிய உயிர்களுக்கு கோவர்த்தனாம்பிகை காட்சி தருவதால் இங்கு இவருக்கு அழகிய சிம்ம வாகனம் உள்ளது. இப்போது மீண்டும் கதைக்கு வருவோம். இள வயது இடையனாக இடுப்பில் தயிர் பானையுடன் அங்கு வந்த இறைவன் அவருக்கு உண்ண தயிரை கொடுத்து அங்கு வந்த காரணம் வினவ திருஞான சம்பந்தரும் கூறினார். அங்கனமாகின் இங்குள்ள இறைவனை நீவிர் புகழ்ந்து பாடுவீராக என்ற இடையனை சந்தேக கண்ணுடன் நோக்கிய திருஞான சம்பந்தர் அவரை பின்தொடர குளத்தருகே வந்ததும் மாயமானார் இறைவன். ஆனால் அதன் அருகில் சாதாரண தரிசனமா பெறச் செய்தார் இறைவன். இடையில் வந்து மறைந்து இடைச்சுரநாதர் என்ற புது பெயரை திருவடிசூலம் பெயரை விட்டு அவர் பாடிய பத்து பாடல்களால் பெற்றாலும் அகமகிழ்ந்த அவர் தேவியுடன் காட்சியளித்து அருளாசி நல்கினார். அந்த மரகதலிங்க மகிமையை திருஞான சம்பந்தரே பாடிய ஒரு பாடல் மூலம் நாம் கேட்போம். சிவன் மறைந்த குளம் காட்சி குளம் என்று இன்னும் கோவில் முன் காட்சி அருளுகிறது. வரிவள ரவிலொளி அறவரை தாழ வார்சடை முடிமிசை வளர்மதி சூடி கரிவளர் தருகழல் கால் வலனேந்தி கனலெறி ஆடுவார் காடரங்க விரிவளர் தருபொயில் இனமயிலாட வெண்ணிறத் தருவிகள் கடினென வீழும் எரிவளரின மணி புன மணி சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வனம் என்னே. அழகிய மயில்கள் ஆட வெண்ணிற அருவிகள் திண்ண என்ற ஓசையுடன் விழும் காடே அரங்கமாக ரவி, அதாவது வளரும் சூரியனின் பிரகாசத்துடன் கழுத்தில் பாம்பாட வார்சடையில் பிறைமதி சூடி அழகிய கழல்கள் அணிந்த திருப்பாதங்களை தூக்கி நடனமாடிக் கொண்டிருக்கும் எம்பிரான் ஈசன் இங்கே இடைச்சுரத்தில் மரகத வண்ணமாக எழுந்தருளி அருள் பாலிக்கும் அற்புத திருக்காட்சியை நான் எவ்வாறு விவரிப்பேன் என்று முதலாம் திருமுறையில் வரும் தான் பாடிய பத்து தேவார பாடல்களிலும் அந்த மரகத வண்ண திருமேனி அழகை இறுதி வரிகளாக பாடி அகமகிழ்ந்தார் திருஞான சம்பந்த பெருமான். கௌதம மகரிஷி மற்றும் மூன்று கால் பிருங்கி மகரிஷியும் தீப ஒளியில் மரகதமாக பிரகாசிக்கும் மரகத வண்ணனை தரிசித்து நல்லாசைகள் பெற்று உள்ளனர். அன்னை பார்வதிக்கு இமயமடக்கொடி அம்மை என்ற மற்றொரு திருநாமம் உண்டு. இங்கு புனிதமான நாகப்புற்று உள்ளது. நாகங்களின் தலைவியான அம்மனை அவை வழிபட்டு வருகின்றன. மலைப்பகுதி ஆதலால் குரங்குகள் அதிகம் உண்டு. அழகிய தோரண வாயிலை அடுத்து கோபுர நுழைவாசலில் மூலவர் சன்னதிக்கு முன் அழகிய தனி பிள்ளையார் சன்னதி மற்றும் முருகப்பெருமான் சன்னதிகள் உள்ளன. மூலவருக்கு அருகிலேயே அம்மையும் உள்ளார். சன்னதி நுழைவாயிலில் கஜலட்சுமி அழகுற வடிவமைக்கப்பட்டு உள்ளார். மூலவருக்கு எதிரேயுள்ள கதவு சாத்தப்பட்டிருந்தாலும் வெளியே அழகிய நந்தி அலங்காரத்துடன் உள்ளது. கருவறைக்கு பின்புறமும் முருகப்பெருமான் தனி சன்னதி, நந்தி சன்னதி மற்றும் நவகிரக சன்னதிகள் உண்டு. இக்கோவில் குடும்ப ஒற்றுமை மற்றும் குழந்தை பாக்கியத்துக்காக தனிச்சிறப்பு பெற்ற திருக்கோவில் ஆகும். காரணம், இங்கு மூன்று புனித மரங்களான வில்வம், வேம்பு, அரச மரம் மூன்றும் இணைந்து ஒரு மரம் போல் நெருக்கமாக உள்ளன. அவை சிவன், பார்வதி மற்றும் விநாயகரை குறிக்கின்றன. வெளிச்சுவரை ஒட்டி ஒரு மிகப்பெரிய ஆலமரமும் அதனுள் மிகப்பெரிய ஆண் பனை, பூக்கும் பனை இரண்டும் அதிசயத்தக்க விதத்தில் அமைந்து உள்ளன. இத்திருக்கோவில் கும்பாபிஷேகம் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் நடைபெற்றதை குறிக்கும் கல்வெட்டு உள்ளது. சேக்கிழாரின் பெரிய புராண பாடலும் உண்டு. கோவிலின் முன்மண்டபத்தை தரிசியுங்கள். இவ்வூரில் பிற்காலத்தில் கட்டப்பெற்ற ஐம்பத்தி ஓரு அடி உயர தேவி கருமாரியம்மன் கோவிலில் நூற்றி எட்டு திவ்ய தேச சிற்பங்களும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு உள்ளன. ஸ்ரீ மகாபைரவர் ருத்ர ஆலயம் வந்த பின் அங்கேயே அதிக கூட்டம் செல்கிறது. புனிதமான புருவமத்தியில் உள்ள பசுவாகிய ஆத்மாவின் தலைவராக வழிநடத்தி செல்லும் இடையனான திருவடிசூலம் ஞானபுரீஸ்வரரை தரிசிக்க என்று ஒரு கொடுப்பினை வேண்டும். அப்படி உள்ளவர்கள் மட்டுமே இத்திருக்கோவில் மகத்துவத்தை அறிந்து நாடி தேடி ஓடி வருவர். தேவி கருமாரி அம்மன், ஸ்ரீ மகாபைரவர் இவர்களுக்கெல்லாம் ஏக தலைவராகிய திருவடிசூலம் ஞானபுரீஸ்வரர் தேவாதி தேவன் மகாதேவர் புகழ் வாழ்க. அவருக்கு ஈடாக எழுந்தருளி இங்கு அருளாசி நல்கும் அன்னை கோவர்த்தனாம்பிகை புகழ் ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.